பிரியமான சகோதரனே, சகோதரியே, கணக்கிடப்படாத நன்மைகள், அன்கவுண்டபிள் பிளெஸ்ஸிங், கணக்கிடப்படாத நன்மைகளை இந்த நாட்கள் ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். யோபு 5:9, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அன்பிலீவபிள், அதாவது நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாத காரியத்தை, அல்லது நீங்க கால்குலேட் பண்ணி பார்க்க முடியாத காரியத்தை கணக்கு போட்டு பார்த்தாலும் இது எப்படி நடந்துச்சு, கணக்கிடப்படாத நன்மைகள். எவ்வளவு நாள் நீங்க கணக்கு போட்டாலும் ஆண்டவர் செஞ்ச நன்மையை உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதை நீங்க எதையுமே உங்களால யோசிச்சு கூட பார்க்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நன்மையை உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. நம்ம எவ்வளவு நேரம் ஆண்டவர்கிட்ட கணக்கில்லாம நேரத்தை செலவு பண்றோம். ஆண்டவர் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில கணக்கில்லாத நன்மையை செய்ய போறார். இன்னைக்கு அவர் செய்வார். சகோதரியே, உன் வாழ்க்கையில அவர் செய்ய போறார். சகோதரா, உன் வாழ்க்கையிலும், தம்பி, உன் வாழ்க்கையிலையும் தான். ஆனா ஆண்டவருக்காக எவ்வளவு நேரம் நம்ம கணக்கே பார்க்காம செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஆண்டவர் இந்த வேளையில நம்ம மத்தியில வைக்கிறார். ஆண்டவருக்காக கணக்கு இல்லாம நேரத்தை செலவு பண்ணியிருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு இப்பவே கணக்கிடப்படாத நன்மைகள் நடக்கும். ஆண்டவர் உங்களை பார்த்து தீர்க்கமா சொல்றார், சகோதரி உன்னோடு தான், சகோதர உன்னோடு தான், கணக்கிடப்படாத நன்மைகள் இன்னைக்கு உன் கையில வரும்னு சொல்லி கர்த்தர் தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறார்.